எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம lunch box recipes பிளேலிஸ்ட்டில் ஒரு ஸ்பைசியான சுவையான கத்திரிக்காய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு சூடானது ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு மிளகாய், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகத்தை தவிர எல்லாத்தையும் போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக சீரகத்தையும் போட்டு வறுத்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து இது கூட சேர்த்து அதையும் நல்லா சிவக்க வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்த உடனே நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லேசாக காஞ்சதும் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பிடி சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு கழுவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டுங்க. அது கூட வந்து ஒரு மூணு தக்காளி வந்து மிக்சியில் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து ஹையிலே இருக்கட்டும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா ஹையில் வந்த உடனே நல்லா ஸ்லோ பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி போட்டு மூடி வைக்கும் போது நமக்கு வந்து தக்காளி வந்து சுருளை வெந்து கிடைக்கும். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு தக்காளி வந்து சுருளை வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அந்த சூட்லேயே கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் லேசாக வதங்கின உடனே கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க பருப்பெல்லாம் போட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். புளி ஊற்றினோன்னே நல்லா கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை கிள்ளி போட்டு நம்ம வந்து இறக்கி வச்சிடலாங்க. இது சாதத்துக்கு நல்லா சூட்டாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும் மத்தியானத்துக்கு. கொஞ்சமாக வந்து கிரேவி எடுத்து போட்டுட்டு கத்திரிக்காயை தனியாக எடுத்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. யார் யாருக்கெல்லாம் பயன்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.